வந்திருக்கோம்டா, வாங்க வெளியே. உன் தலைவனை வர சொல், தலைவனை வர சொல். கோழை மாதிரி பேடியை போல.
திருமுருகன் காந்திக்கு வாயில்னா அவன் நாய் இத்து போடந்தால செத்து போன பெரியாரை தோண்டி தோண்டி சாவடிக்கிறோன்றாங்க. நீ திருமுருகன் காந்தி பார்த்துருக்கானா பெரியார? ஏன்டா லூசு பையில, அறிவு இருக்கா அவனுக்கு? அந்த ஆளு எப்பயோ போயிட்டான். அந்த ஆளு பேரை வச்சுக்கிட்டு திருமுருகன் காந்தி அவர்களே நீ புடுங்கின புடுங்கடா, இங்க எதுக்கும் வரமாட்ட. ஆனா சீமானோட முன்ன வருவ. ஏன் பேர் வாங்கணும், ஸ்டாலின் காசு வாங்கணும். நாய இத்தோட முடிச்சிட்டு போயிடணும். சும்மா இந்த அங்கங்க சீனை காட்ட நாங்களாம் மான தமிழர் பிரபாகரனுடைய பிள்ளைங்க, சீமான் தம்பிங்க, வேற மாதிரி செஞ்சு விட்டுருவோம் சொல்லிட்டேன். ஐநூறுக்கு ஐம்பதுக்கு பிஸ்கட்டுக்கெல்லாம் வாங்கி திங்கிற நாய்ங்கெல்லாம் கடைசி எச்சரிக்கை. ஆளுகின்ற அரசு சீமான் உருவப்படத்தை கொளுத்துவதையும் அது செருப்பை கொண்டு அடிக்குவதையும் பார்த்து ரசிக்குது. திராவிட மாடல் சிஎம் கர்நாடகாவில் கட்டி வச்சு அடிச்சான் உங்க பொம்மைய கொளுத்துனா நாய் கழுத்துல போட்டான் பாத்தீங்களா? இந்த தமிழ்நாட்டுல ஒருத்தன் கேட்கலையே. இந்த திராவிடம் பெரியார் தூக்கிட்டு வந்தாங்களே முப்பத்தி ரெண்டு அமைப்பு, ஒரு நாய் கூட கேட்கலையே. எங்க அண்ணன் சீமான் கேட்டாரா?
தேர்தல்ல நாங்க பார்த்தோம், நேரா ஈரோடு தேர்தல்ல சீமான நேருக்கு நேரா எதிர்கொள்றோம். சீமான் முடிஞ்சா பார்ப்போம்.
உண்மையிலேயே திருமுருகன் காந்திக்கு நல்ல அப்பா தனக்கு பிறந்திருந்தா ஒரு ஆண்மை இருந்தாக்க எங்க அண்ணன் சீமான் ஈரோடு மண்ணை மிதிக்கும் பொழுது நீ குறுக்க நின்று பார். பெரியார் மண், பெரியாருக்கு வந்து புடுனாரு அந்த மண்ணில் ஒன்றும் கிடையாது. தம்பி அவன் பேர் என்ன? திருப்பூரி காந்தி. அவன் என்ன? திருமுருகன் காந்தி அவன் பேர். அவன் பேரே கரம வாயில் நுழைய மாட்டேங்குங்க. கால ஒளி எங்கே தான் தெரியல. அவன் வந்து முற்றுகிட்ட வந்தவன் யாருன்னா நம்ம திருமுருகன் காந்தி. அவங்க அப்போ அவங்க கூட ஒரு முப்பத்தி மூணு இயக்கம்னு சொல்கிறாங்க. எல்லாம் லெட்டர் பட்டு தம்பி. அவன் மூணு பேர் ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பெருசாக வந்து அந்த மண்ணுக்கு மக்களுக்கு நிற்கிற ஆள் கிடையாது. எந்த மக்கள் பட்சத்தையும் வந்து போராடினாலும் கிடையாது. சும்மா அவங்கள வந்து தன்னை முன்னிறுத்தி காட்டணும். அவன் ஒரு விளம்பரம் தேடணும். ஒரு விளம்பரமாக பார்த்தீங்கன்னாக்கா போன வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஐயா கோவை ராமகிருஷ்ணன் ஐயா வந்து ஒரு ஒரு முற்றுகைன்னு சொல்லி ஒரு அஞ்சு பேரை கூட்டு வந்து ஒரு விஷயம் பண்ணார். அப்போ அவரை பற்றி அந்த ஊடகம்லாம் பேசிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இப்போ இவருக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. சரி, கோவை ராமகிருஷ்ணன் வயசான ஒரு கிழவனுக்கே இவ்வளோ ஒரு பேர் கிடச்சி போச்சே, இப்போ நாம இளமையாக இருக்குமே, இப்போ கொஞ்சம் டையெல்லாம் அடிச்சிட்டு இருக்கோமே, இப்போ நமக்கு ஒரு பேர் அடிச்சு சொல்லிட்டு நினச்சிருப்பான் அந்த ஆள். என்ன அந்த ஆள் லாய்க்கலா ஒரு மனுஷன். அவன் திருமுருகன் காந்திக்கு வாயில்னா அவன் நாய் இத்து போடந்தால வாய் வச்சு தான் அந்த அந்த ஆள் வாழ்கிறான். இப்போ தமிழனுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் மண்ணுக்கும் திருமுருகன் காந்திக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? எங்கள் மண் தலைவா இது, எங்கள் மண் இது, தமிழ்நாடு, நாங்கள் தமிழுடைய பூமி இது, என்ன தமிழுடைய மண் இது. இதுக்கும் திருமுருகன் காந்தி என்ன சம்மந்தம் இருக்கு? யார் அவன் திருமுருகன் காந்தி?
திருமுருகன் காந்தி சீமான் விட்டை முற்றுகையிட வேண்டிய அவசியம் என்ன தேவை இருக்கிறது? என்ன தேவை இருக்கிறது என்றால், அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த மாணவி பாலியல் வன்கொடுமை மேட்ரு பூதகரமாயிருச்சு. அப்ப கோர்ட்டுக்கு என்ன பண்றான்? காரி காரி துப்புறான். இப்ப திராவிட மாடல் அரசு காரி காரி துப்பும் போது அப்ப இந்த இந்த செய்தியை அண்ணா பல்கலைக்கழக மாணவியோட செய்தியை மாற்றணும். அதுக்கு என்ன பண்ணணும்? திருமுருகன் மாதிரி அல்லக்கை வாடகை வாய கத்த விடணும். அப்ப திருமுருகன் காந்தி என்ன பண்ணுவான்? அவன் பேர் ஒரு பத்து பிக்காளி பேரை கூட்டி வருவான். இப்போ லெட்டர் பேரு மூணு மூணு பேர் அஞ்சு பேர் இருப்பாங்கல்ல, அவனை கூட்டி வருவான். அப்ப மொத்தமாக சுத்திக்கிட்டு வந்து அப்ப யாரை சொன்னா செய்தி ஆகும் சொல்லுங்க? எடப்பாடி சொன்னா செய்தி ஆகுமா? சொல்லுங்க பாப்போம். அம்மா தமிழிசை சொன்னா செய்தி ஆகுமா? யாரை சொன்னா செய்தி ஆகும்? அண்ணன் சீமானை சொன்னா செய்தி ஆகும், அதனால தெரியும். அப்போ சீமான் வீடு முற்றுகை. எதுக்கு முற்றுகையிடுற? இந்த மண்ணை கொள்ளையடிச்சிட்டாரா? இல்லை க இல்லை இந்த மலையை கொண்டு வித்துட்டாரா? இல்லை அஞ்சு வருஷம் ஆட்சி கொடுத்துட்டு அதில் ஊழல் பண்ணிட்டாரா? எதுக்கு முற்றுகையிட தேவை என்ன இருக்கிறது? சீமானை சொன்னா இந்த செய்தி அண்ணா பல்கலைக்கழக யார் அந்த சார் என்ற செய்தி முற்றிலும் மூடி மறைக்கப்படும், வேற ஒரு செய்தி பேசப்படும். இதுக்காகத்தான் திட்டமிட்டு திராவிட மாடல் அரசு, ஸ்டாலின் அரசு இந்த பிக்காளி பசங்களை ஒரு பத்து பேரை சேர்த்துக்கிட்டு ஆளுக்கு ஐநூறுரூவா கொடுத்து ஒரு ஐம்பது பேரை கூப்பிட்டு வந்து நீ நிற்க வச்சுக்கிட்டு ஒரு செய்தி ஆக்குறாங்க. இதுக்கெல்லாம் பார்த்து சீமான் பயந்தா போயிடுவாரு. இதுல ஒரு ஒரு நல்ல விஷயம் நடந்தது தம்பி, இன்னொரு பார்க்கணும். இப்போ நாங்கெல்லாம் ஈரோட்டுக்கு போயிட்டு களப்பணி ஆட்ட வேண்டிய பிள்ளைங்க, எங்க நாங்கள் ஒரு ரெண்டாயிரம் பேர் இங்கே வந்து பாவம் திருமுருகன் காந்தி எதிர்கொள்றது வந்து இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டோம், நல்ல ஒரு பிரியாணி சாப்பாடு சாப்பிட்டோம், அண்ணன் போட்டாங்க. இப்போ திருமுருகன் காந்திக்கு எல்லாமே திட்டுவாங்க. நான் நன்றி சொல்கிறேன், திருமுருகன் காந்தியால் தான் நமக்கு இந்த பிரியாணி சாப்பாடு கிடைச்சிது. இது போல் ஐயா திருமுருகன் காந்தி அவர்களே, வார வாரம் முட்டிடுங்க, முடிஞ்சா தினைக்க முட்டிடுங்க, இல்லை மாதம் ஒரு வாட்டியே முட்டிடுங்கய்யா. நீங்கள் மட்டும் இல்லையா, இன்னும் எத்தனை அக்காளி பிக்காளி இருக்கிறீங்களோ, லெட்டர் எடுக்கிறீங்களோ, என்ன அந்த லூசு கிறுக்கு அரக்கிருக்கு பைத்தியம்லாம் இருக்குல்ல, அவங்கெல்லாம் கூட்டிக்கங்க, வந்துட்டு அப்பக்கப்ப முட்டிடுங்கய்யா. நாங்கள் வந்துட்டு ஒரு ஒரு பிரியாணி சாப்பிட்டு போகிறோம். ஆனாமான கண்ணில் கண்ணில் சிக்கிடாதீங்க, வேற மாதிரி ஆயிடுவீங்க. இன்னொன்று சொல்லணும், கருத்தியல் தான் நம்ம பேசணும். சீமான் என்ன சொல்லி வளர்த்துருக்கார்? கருத்தியல். சீமான் ஒரு கருத்தை முன்வைத்தால் நீங்கள் விவாதத்துக்கு உட்படுத்துங்க, எங்களை போல பிள்ளைகளை கூப்பிடுங்க, பெரியாரை பற்றி சீமான் அவதூறு பேசியிருக்கிறாருன்னு சொல்லுங்க, அதுக்கு நாங்கள் எடுத்து அடிக்கிறோம், செத்து போன பெரியாரை தோண்டி தோண்டி சாவடிக்கிறோன்ற நாங்க. அந்த நீ நீ திருமுருகன் காந்தி பார்த்துருக்கானா பெரியார? இல்ல திருமுருகன் காந்தி போடுறது பெரிய தெரியுமா? ஏன்டா லூசு பையில, அறிவு இருக்கா அவனுக்கு? அந்த ஆளு எப்பயோ போயிட்டான், அந்த ஆளு பேரை வச்சுக்கிட்டு அதை எங்க அண்ணன் சொல்றேன்னா கருத்தியல்றா பேசுறா, வந்து நாய என்கிட்ட பேசுறா. திருமுருகன் காந்தி அவர்களே, நீ புடுங்கின புடுங்கடா இங்க, நீ யாரா? எதுக்காக இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து நீ போராடி இருக்க? எந்த பிரச்சனைக்கு போராடி இருக்க சொல்லு பாப்போம். எதுக்கும் வரமாட்டேன். ஆனா சீமானோட முன்ன வருவ. ஏன் பேர் வாங்கணும், ஸ்டாலின் காசு வாங்கணும். நாய அயோக்கிய நாய, இத்தோட முடிச்சிட்டு போயிடணும். சும்மா இந்த அங்கங்க சீனை காட்ட நாங்களாம் மானத்தமிழர் பிரபாகரனுடைய பிள்ளைங்க, சீமான் தம்பிங்க, வேற மாதிரி செஞ்சு விட்டுருவோம் சொல்லிட்டேன். திருமுருகன் காந்திக்கும் அவன் அல்ல கைக்கும் அவன் சந்து கைக்கும் ஐநூறுக்கு ஐம்பதுக்கு பிஸ்கட்டுக்கெல்லாம் வாங்கி திங்கிற நாய்ங்கெல்லாம் கடைசி எச்சரிக்கை. இனி ஒரு முறை தமிழ்நாட்டுல ஒரு தமிழன் வீட்டை முற்று நினைச்சிங்க வேற மாதிரி செஞ்சு விட்டுருவோம். நாங்களாம் பிரபாகரனோட பிள்ளைங்க, அவ்வளவுதான் சொல்லுவோம் உங்களுக்கு.
அண்ணன் சீமான் அவர்களோட உருவ பொம்மையை எரிக்கிறது, செருப்பால செருப்பு மாலை போட்டு பண்றது.
ஆளுகின்ற அரசு வேடிக்கை பார்க்க தம்பி. ஆளுகின்ற அரசு சீமான் உருவப்படத்தை கொளுத்துவதையும் அது அது செருப்பை கொண்டு அடிக்குவதையும் பார்த்து ரசிக்குது. இதே இதே உங்க சிஎம் திராவிட மாடல் சிஎம் கர்நாடகாவில் கட்டி வச்சு அடிச்சான் உங்க பொம்மைய கொளுத்துனா நாய் கழுத்துல போட்டான் பாத்தீங்களா? இந்த தமிழ்நாட்டுல ஒருத்தன் கேட்கலையே. இந்த திராவிடம் பெரியார் தூக்கிட்டு வந்தாங்களே முப்பத்தி ரெண்டு அமைப்பு, ஒரு நாய் கூட கேட்கலையே. எங்க அண்ணன் சீமான் கேட்டாரா? எப்படி இருந்தாலும் என் மண்ணுக்கு அவர் தானே முதலமைச்சர், நான் கேட்பேன்னு கேட்டாரு. அந்த யோகிதை உங்கள்ட்ட இருக்கா? அப்ப சீமான் அவருடைய உரிமை பொம்மை எரிப்பதும் அந்த அவருடைய பதாகையில வந்து செருப்பை கொண்டு அடிக்கிறதும் இந்த அரசு பார்த்து வேடிக்கை பார்க்குது, அனுமதிக்குது. இதே அரசு நாங்க ரெண்டாயிரம் பேர் கூடியிருந்தோம், அனுமதிக்க சொல்ல பார்ப்போம். வந்தாங்களோ கூட்டம், அனுமதிக்க சொல்லு, செஞ்சு விட்டு போயிடுவோம். சும்மா சீலம் கட்டக்கூடாது. உங்களுக்கு இருக்கிறது எவ்வளவு இருக்குது? இன்னும் ஒரு பதினோரு மாசம் இருக்குது. அதுக்குள்ள சத்தம் இல்லாம ஆண்டுட்டு போயிடாதீங்க, சீண்டாதீங்க. சீமான் தம்பிக்கு மோசமானவங்க, கருத்தியெல்லாம் பேசுங்க, அதுக்கு நம்ம பேசுவோம். இது போல இந்த முற்றுகையிடுவது, செருப்பை கொண்டு அடிப்பது ரொம்ப தவறு, வன்மையாக கண்டிக்கிறோம்.
ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இது இது ஆர்எஸ்எஸோட கைக்கூலின்னு சொல்லி திருமுருகன் காந்தி, சுபவீ அவர்கள்லாம் சொல்றாங்க. அது எப்படி?
அது சொல்லட்டுமே, திராவிட பன்றிகளுக்கு அவதூறை தாண்டி என்ன இருக்கிறது? ரொம்ப சிம்பிள், ஒன்றும் இல்லை. அவதூறு தான் பேசுவான், நம்ம அதை கடந்து தான் போகணும். அதை விட்டானு வழி இல்லை தம்பி. உண்மை பேசுவானா, சத்தியம் பேசுவானா, தரவோட பேசுவானா? அவதூறு பேசுவான். என்ன அண்ணாமலையோட கூட்டணிம்பா, பிஜேபியோட கூட்டணிம்பா, பாரு இவரு கேட்டா அவரு தராரு சொல்லுவான், சும்மா அடிச்சு விடுறதுதான். அவதூறை தாண்டி திராவிட மாடலுக்கு தமிழக மண்ணில ஒண்ணுமே கிடையாது. அவதூறு தான் பேசுவான். அது காலப்போக்கில் காணாம போயிடும், வேற ஒன்றும் கிடையாது.
ஆனா, ஈரோடு பெரியார் மண்ணு அப்படின்னு சொல்லி ஈ- ஈரோ- ஈரோடுக்குள்ள அண்ணன் சீமான் அவர்கள் வரவிட மாட்டோம் அப்படின்ற மாதிரி திருமுருகன் காந்தியும் சொல்லியிருக்காரு.
நான் என்ன சொல்றேன், திருமுருகன் காந்தி போய் பேசாதீங்க. அவன் வந்து காசு வாங்கிட்டு கூவ வந்த கமராட்டி, அவன்லாம் சீமா கூட கம்பேர் பண்ணி எப்படி பேசுவீங்க? அண்ணன் சீமா எங்க, அவன் திருமுருகன் காந்தி எங்க? உண்மையிலேயே திருமுருகன் காந்திக்கு நல்ல அப்பா தனக்கு பிறந்திருந்தா, ஒரு ஆண்மை இருந்தாக்க, எங்க அண்ணன் சீமான் ஈரோடு மண்ணை மிதிக்கும் பொழுது நீ குறுக்க நின்று பார், தடுத்து பார், தடுத்து பார். சீமான் தம்பிகளும் அண்ணன் சீமானும் ஈரோட்டு மண்ணிலே களமாடி வெல்லத்தான் போறோம்.
இந்த மக்கள் பார்க்கத்தான் போறாங்க. என்ன இவர் உண்மையிலே நல்ல அப்பாத்தாளுக்கு போனா திரும்ப பதிவு பண்றேன், சீமான் வருகை தடுத்து பாருங்கன்றான். தடுத்து பாருங்க. அப்ப தமிழனுக்கும் அப்ப பிறமொழியாளனுக்கும் எவ்வளவு ஒரு பலம் என்பது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எங்க மண்ணுங்க அது. அங்க என்ன பெரியார் மண்? பெரியாருக்கு வந்து புடுனாரு அந்த மண்ணில் ஒன்றும் கிடையாது. எங்க மண் அது தமிழ்நாடு, தமிழர் பூமி, அது நாங்கள் வாழ்கிற பூமி. பெரியாருக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது. அவரு எங்க ஆள் கிடையாது, அவர் தமிழர் கிடையாது. அது மாதிரிலாம் புரிஞ்சுக்கணும். ஆகவே ஈரோட்டில் வாங்க சந்திப்போம்.
பெரியார் எதிர்த்து அரசியல் பண்ண முடியாதுன்னு சில பேர் சொல்றாங்க.
நீங்க சொல்வது வந்து வாடகை வயசு சொல்ற சொல்றீங்க. இப்போ நாங்க சொன்னோமா? இல்லப்பா பெரியார் இல்லைன்னா அரசியல் பண்ண முடியாது நாங்கள் சொன்னோமா? வாடகை வாய்கள் திராவிட முன்னேற்ற கழகம் அனுப்பியிருக்க திராவிட மாடலு இரநூறு யூடியூப் சேனலு அனைத்தும் வாடகை வாய்கள். அந்த வாடகை வாய்கள் வாயில் என்ன கிடைச்சாலும் அப்படியே போட்டு மென்னு மென்னு துப்பும். ஆர்எஸ்எஸ் கைக்கூலி எங்கும், பிஜேபி கூட்டணி எங்கும். அந்த வாடகை வாய்களுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல தேவையில்லை. உனக்கு உண்மையிலேயே ஆம்பளை இருந்தா நேராக சண்டை போடு, இல்லை நல்ல ஆப்பாத்தாளுக்கு பிறந்தா கருத்தியலா பேசு, இல்லை காவல்துறையை ஓரம் வச்சுட்டு சண்டைக்கு வா, போட்டு பார்த்துருவோம். நாமளா நீங்களா போட்டு பார்த்துருவோம். அதை விட்டு விட்டு சும்மா அதை சொல்றது இதை சொல்றது சும்மா அடிச்சு விட்டு போவாங்க. ஐயா சேகர் பாபு மாதிரி ஆ அடிச்சு விடு அடிச்சு விடு அப்படிதான் அது, வேற ஒன்றும் கிடையாது. இது எங்க மண் ஈரோட்டு நாங்கள் போ நாங்கள் இன்னைக்கு போகிறோம். அண்ணன் நிறைவா எங்களுக்கு சாப்பாடு போட்டிருக்காரு. என்ன ஈரோடு கிளம்புறோம், வெற்றி வாங்கிட்டு தான் வருவோம். நன்றி.